டங்களாக இலங்கை முஸ்லிம்களுடைய கல்வி கதை கலாச்சாரம் போன்ற உன்னதமான ஒரு உன்னத நிறுவனம் என்ற அந்த பதிவோடு அவர்களுடைய இருபத்தி ஏழாவது மாநாடு இப்போது வெற்றிகரமாக இடம்பெரு அமீன் தலைமையில் தான் நிகழ்வுகள் அனைத்தும் இடம்பெறப் போகின்றது இப்போது இந்த நிகழ்வினை வைக்கும் முகமாக அமீன் அவர்களை அன்போடு வழங்கி அதனை தொடர்ந்து அவரை தொடர்ந்து இந்த நிகழ்வினுடைய கெஸ்ட் ஆஃப் ஆனராக அமர்ந்திருக்கின்ற இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆப் ஈரான் ஸ்ரீலங்கன் அவர்களை அபுபக்கர் அவர்களை அழைக்கின்றோம் ஆசனத்துக்காக பிரசன்னிருக்கின்றார்கள் அவர்களை அன்றோடு வரவேற்றுக் கொள்வோம் The Ambassador of the Islamic Republic of Iran in Sri Lanka, the keynote speaker, Mr. M. M Mansoor, a social activist, our guest speaker, Mr. K. A. Muhammad Abu Bakr, the State General Secretary of the Indian Union Muslim League, and a publisher, a director of the Monitor Tamil Daily. Furthermore, I invite Alhaj N.M. Amin, the President of Sri Lanka Muslim Media Forum, the General Secretary of Sri Lanka Muslim Media Forum, Sihar Anis, yeah. and the Treasurer, Mr. M. Jespin, in order to take their seats at the stage above. <laughs> this year with the multi-lead the multi-lead control. ladies and gentlemen, thank you so much. Uh, moving forward. நிகர் பிலே வழங்கிய மாண்புமிலார் அவர்கள் அந்த வரிசையிலே எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பர் லிமிடெட் வடதுறைய முகாமையதுவ பணிப்பாளர் திருகுமார் நரேஷன் அவர்கள் நிகழ்விலே கலந்து சிறப்பித்தார். தலைமை உரை பழைய்பூரை இரண்டையும் இணைந்து வழங்குவதற்கு முஸ்லிம் மீடியா フォーரம் உடைய தலைவராக இருக்கின்ற தலைவர் அல் ஆஃப் தி கிராத் recited by a uh, master Husni Muntarif Chishti moving forward nakamix 17 the masters This was stated by Malcolm X, one of the most closest accomplices of our renowned Muhammad Ali, the famous boxer. And today, we use this power for the benefit of the people. The Sri Lanka Muslim Media Forum is an umbrella organization of Muslim media men working with leading national print and electronic media forum, Alhaj Ennim Amin, to address the gathering. Assalamu and very good morning to you all. It is my privilege to welcome you all to this significant gathering of 27th annual general meeting, where we celebrate our shared achievements and reflect on our ongoing journey. In 1995, a modest group of 34 members came together with a vision to create a unique. அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொண்டுள்ளோம் அதே போல கிழக்குமார்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டுள்ளோம் நாட்டினுடைய நாலா இருந்தும் எட்டு திக்குகளிலும் இருந்தும் ஆரோக்கியமான ஊடகவியலாளர்கள் இங்கே பிரசிதமாக இருக்கின்றார்கள் பல்வேறு விடயங்களை ஆளுமையாக நாகரிகமாக பண்பாக உடன்பாட்டு சிதற்கள் இல்லாமல் நிகழ்வியை இப்போது இலங்கை முஸ்லிம் மீடியா போரத்தினுடைய சஞ்சிகை வெளியீடு செய்திருக்கின்ற நிகழ்வு Mr. Prime Hafiz Nasir Ahmed, who has made it here today, to join us in this good cause. Moving forward, we now have a very special address by none other than our guest of honour, His Excellency, Dr. Ali Reza. Mr. I would like to our uh, guest of honour. ...to set the program for the election next week. So just I want to give some words about the importance of the media in, uh, in Muslim communities and uh, I wish that this uh, Congress and this ceremony uh, could uh, provide us a very very important and useful.

மிஸ்டர் கே ஏம் முகமது அபுவக்கர் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் நிகழ்வியை கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் மீடியா கோரத்தினுடைய இருபத்தி ஏழாவது நிகழ்வு வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது அந்த அடிப்படையிலே நாட்டினுடைய பல்வேறு இடங்களிலும் இருந்தும் நம் தேசத்தினுடைய முதுகெலும்புகளாக இருக்கின்ற ஊடக வீரம் மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது

பல்வேறு துறை சார்ந்த விடயங்களை அரசு ஆராய்கின்ற ஒரு நிறுவனமாக மாற்றையும் ஏனைய சமூகங்களுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு உன்னதமான ஊடக தடமாக தன்னுடைய சேவைகளை வழங்கி வருகின்ற ஒரு ஆரோக்கியமான நிறுவனம் இருபத்தி ஏழு வருடங்களாக இலங்கை முஸ்லிம்களுடைய ஊடக குரலாக இந்த தேசத்திலே ஊடக ஆளுமைகளுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா பணிப்பாளர் சிகரம் தொற்ற வெளிச்சம் பல்வேறு ஊடக வீரர்களுக்கு ஒளி காட்டிய ஆளுமை உமர்ல யாத்தூ அவர்கள்

கூட முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்த ஒரு நிலைமை பொது நிர்வாக அமைப்பின் செயலாளர் அனுமதி இல்லாமல் சர்ச்சைக்குரிய ஒரு வெளியிட்டவை இலங்கை அரசு முஸ்லிம்களுக்கு எதிராக எதிர்கொண்ட பெருந்தொற்றை அடுத்து எதிர்கொண்ட பிரச்சனை உங்களுக்கு தெரியும் அவை அனைத்துமே இந்த தலைமுறையின் வாழ்நாள் முழுவதும் அதாவது சமூகவில் சொல்வார்கள் முஸ்லிம் சமூகத்தின் கலெக்டிவ் மெமரியில் அவை உறைந்திருக்கும் அவர்கள் மரணிக்கும் வரை நினைவோச்சின் சின்னமும் ஸ்டேட் அசிஸ்டன்ட் செக்ரட்டரி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தமிழ்நாடு எஸ் ஏ முகமது இப்ராஹிம் மகே அவர்கள் அதே போல டிரெக்டர் அலிசம் நிகழ்புகள்

உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரான் அதனுடைய தூதர் அம்பாசடர் ஹிஸ் எக்ஸலென்சி டாக்டர் அலிராஜா அவர்களே எனக்கு முன்பாக சிறப்பான ஒரு உரையினை உரை தந்திருக்கக்கூடிய சமூக அருமை i'm seeing you today. ladies and gentlemen, you're just speaking to us with the regards to the present-day politics and media's role in it. moving forward, i want to formally introduce and welcome our speakers. hear the words of wisdom um, of uh, some of the previous speakers speaking about unity, but also about the importance of rule of law, uh, of course, from mlm mansoor and and uh, our esteemed uh, visitor from from India, uh, K. M. Muhammadu Abubakar. But especially, uh, it's wonderful to to be here today and have an opportunity to interact with so many uh, women and men, uh, journalists and media professionals. ஆண்கள் பெண்கள் ஆகியோர் இங்கே குழுமி இருக்கின்றீர்கள் உங்களுக்கு மத்தியிலே நிகழ்விலே பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கைக்கான கருத்தை அன்பளிப்பு செய்வதற்கு நிறைவேறுமாறு நம்மோடு மழை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தேசிய தலைமை அல்ஹான்ஸ் ரவு ஃபக்கீன் அதே போல நிகழ்வினுடைய பிரதம அதிதி கௌரவ அதிதிட அதிதிகள் உட்பட முஸ்லிம் மீடியா ஃபோரட்சினுடைய கௌரவ தலைவர் செயலாளர் பொருளாளர் உட்பட இந்த நிகழ்வு எழுபது ஆண்டு காலம் நமது தேசத்தினுடைய ஊடக கட்டமைப்பிலே பல்வேறு சேவைகளை நமது நாட்டுக்கு வழங்கிய திறமைக்குரிய மெனக்கி சில்வா அவர்களுக்கான கௌரவம் இடம்பெற்று இலங்கை மீடியா போரத்தினால் இந்த கௌரவம் இடம்பெறுகின்றது அவரை தொடர்ந்து வீரகேசுவரின் நிறுவனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பத்திரிகையாளராக இணைந்து கொண்ட எஸ் ஸ்ரீகழன் பல்வேறு துறை சார்ந்த செய்தியாளராக பணியாற்றியிருக்கின்றார் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு உதவி செய்தி ஆசிரியராக நியமிக்கப்பட்ட இவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் செய்தி ஆசிரியராக பதவி உயர்ந்து பெற்றார் இப்போது இந்த சபையிலே உயரிய கௌரவம் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது எஸ் ஸ்ரீகழன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் அவர் இந்த நிகழ்வுக்கு விராததன் காரணத்தினால் அவரையும் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம் அதே போல மற்றமுறை இணைந்து கொண்டார் பின்னர் சுயாதீன தொலைக்காட்சி சேவையின் செய்தி ஆசிரியராக இணைந்து கொண்ட இவர் வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் தன்னுடைய கடமைகளை செய்து வருகின்றார் தற்போது இவர் வசந்த தொலைக்காட்சி மற்றும் வானொலி ஆகியவற்றின் செய்தி பொறுப்பாளராக பிரதி முகாமையாளராக கடமையாற்றுகின்றார் இந்த உயரிய சபையிலே இப்போது சித்தி ஹனீஃபா அவர்களுக்கு முஸ்லிம் மீடியா போரத்தினால் அந்த உயரிய கௌரவம் விளக்கி வைக்கப்படுகின்றது கௌரவத்தை பெறுகின்ற போது அவர்களை கைதாட்டி கலகோஷம் எழுப்பி அவர்களை சந்தோஷப்படுத்துமாறு உங்களை வேண்டுகின்றோம் அனைத்தும் நேரடியாக தொலைக்காட்சியின் ஊடாக அஞ்சல் செய்யப்படுகின்றது இப்போது இந்த நிகழ்வோடு இணைந்து கொள்ளுமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சபிக் ரஜா சார் அவர்களையும் அன்போடு நிகழ்விலே இணைந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம் பஷீர் அப்துல்லிம் அவர்களுக்கு அந்த கௌரவம் வழங்கப்படுகிறது அதனைத் தொடர்ந்து மாபனெல்லை சேர்ந்த எம் எஸ் அமீர் ஹுசைன் பேராதனை பல்கலைக்கழகத்தின் வரலாற்றுத்துறை பட்டதாரியாவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வீரகேசரி பத்திரிகையில் ஊடகவியலாளராக இணைந்து முழுநேர ஊடகப் பணியை ஆரம்பித்தார் அப்பத்திரிகையில் ஆசிரியர் பீட செய்தியாளராகவும் எம் எஸ் அமீர் ஹுசைன் அவர்களை நம்மோடு அழைக்கின்றோம் அவரை தொடர்ந்து இந்த சந்தர்ப்பத்திலே அதிதிகளோடு இணைந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம் சிலோங் எக்ஸ்பிரஸ் பேப்பர் லிமிடெட் முகாமித்துவ பணிப்பாளர் திரு குமார் நடேசன் அவர்களை நிகழ்வோடு இணைந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம் திரு குமார் நடேசன் அவர்களை

நமது தேசத்தினுடைய சிரேஷ்ட ஊடக ஆளுமைகள் பாராட்டி கௌரவிக்கப்படுகின்றன அழகிய தருணமாக இந்த தருணம் அமைந்திருக்கின்றது மிக விரைவில் கம்பஹா கமட்டவிட்ட பிரதேசத்தினை சேர்ந்த பத்திரிகைகள் நாலாந்த விளையாட்டு செய்திகளுக்காக தனி ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டது பல நாடுகளுக்கு விதிக அந்த கௌரவம் நிகழ்வுகள் அனைத்தும் நேரடியாக தாரிஷ் ஷெர்பா முகநூல் தொலைக்காட்சிகளுடாக அஞ்சல் செய்யப்படுகின்றது அதனைத் தொடர்ந்து நமது தேசத்தினுடைய மற்றொரு ஊடக ஆளுமை மாத்தரை தொடர்பிகிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஆசிரியரான எம் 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 பஷீர் கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக பிராந்திய ஊடக இருபத்தி ஏழாவது முஸ்லிம் மீடியா போரத்திலே நமது தேசத்தினுடைய முன்னணி சிரேஷ்ட ஊடக ஆளுமைகள் பாராட்டி கௌரவிக்கப்படுகின்றார்கள் அவரைத் தொடர்ந்து மற்றொரு இளம் ஊடகவியலாளர் கல்முனையை பிறப்பிடமாக கொண்ட பிரிப்தி அலி கடந்த பதினான்கு வருடங்களாக உலகத்துறையில் பணியாற்றி வருகின்றார் நவமணி பத்திரிகையின் சுயாதீன ஊடகவியலாளராக தனது பணியினை ஆரம்பித்த இவர் தற்போது விடிகள் இணையதளத்தின் அலி அவர்களுக்கு கல்முனையை பிறப்பிடமாக கொண்ட ரிப்தி அலி அவர்களுக்கு இந்த உயர சபையிலே அந்த கௌரவம் இடம்பெறுகின்றது நிகழ்வினுடைய பிரதமர் அதிதி அவர்களினால் அந்த கௌரவம் இடம்பெறுகின்றனர்

Ladies and gentlemen, you're just witness. Uh, tokens of appreciation have been handed out by the okay. President of the Sri Lanka Muslim Media Forum, Al Hajjan to our keynote speaker, Mr. Mansour, and our guest speaker, Mr. K.M. Mohammed Al bakr Now, in order to give uh, one of our most prominent dignitaries here today, which is the Chief Guest, Mr. Mark Andre Franch, a token of appreciation, Mark Andre Franch is presented with a token of appreciation by the President of the Sri Lanka Muslim Media Forum. நிகழ்விலே சிரேஷ்ட ஊடக வீரர்கள் அதே போல நிகழ்வில் கலந்து கொண்ட அதிதிகள் அனைவருக்குமான உயரிய கௌரவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலே உருவாக்கப்பட்ட முஸ்லீம் மீடியா ஃபோரம் இருபத்தி ஏழு வருடமாக இலங்கை முஸ்லிம்களுடைய அரசியல் கட்டமைப்பும் கல்வி கலை கலாச்சாரம் சார்ந்த எல்லா புகழங்களிலும் ஆரோக்கியமான நிலையங்களை ஊடக And very good afternoon. It is with immense pleasure and gratitude that I stand before you this occasion with their presence. It's with immense gratitude I thank the chief guest. You Residential presidential name. coordinator for Sri Lanka, mister Mark Marc-Andre Francis. Guest of honor, uh, Dr. Ali Reza Delkosh, who had already left due to his uh, work schedule. The Sri Lankan, uh, Delkosh is the Sri Lankan ambassador for Islamic Rep Republic of Iran. The keynote speaker and social activities, activist MLM Manzoor. And the guest speaker, K.A.